ஐயே கடவுளே, எப்படி இவளுக்கு நிலைமை ஆகி போச்சு. எல்லாத்தையும் மறந்துகிட்டு இருக்கியா? வார்த்தை வார்த்தை சண்டையாவது போட்டுட்டு இருப்போம். இப்ப அமைதியா ஒரு இடத்துல கிடைக்கியா? பாவம், என்னாலதான் இப்படி ஆயிட்டு. நான் என்னத்த பண்ணுவேன்? போறவளும் வாரவளும் ஒரு மாதிரி நம்மளை பார்த்துக்கிட்டு போறாங்க. ஐயோ கடவுளே. என்னடி இவ இதுல வந்துருக்கியா? ஒரு நாளும் வீட்டை விட்டு வெளியேற மாட்டான். அதான் மருமோள தலையில கல்ல தூக்கி போட்டுட்டா இல்லையா? வா, அந்த என்ன கதை யாது கதைன்னு கொஞ்சம் விசாரிப்போம். ஏக்கா, ஏக்கா. என்னம்மா? என்னக்கா வீட்டை விட்டு கூட வெளியே வர மாட்டிய? என்ன இந்த மரத்து மூட்டுல இருந்து ஏதோ வருத்தப்பட்டு இருந்த மாதிரி இருக்கு. என்னக்கா என்னாச்சு? ஒன்னும் இல்லம்மா, சும்மாதான் இருக்கேன். என்ன ஊர்ல எல்லாரும் ஒரு ஒரு விதமா பேசிட்டு இருக்காங்க. என்னக்கா உங்க வீட்டுல என்னதான் பிரச்சனை? பேசலனா தானே பெரிய விஷயம். நம்ம ஊரு பேச தொடங்கியாச்சு இல்லையா, பேசட்டு. அது உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கலான்னு தான் நினைச்சேன். இந்த கல்லதுக்கு எப்படி அவ்வளவு மண்டல போட்டிய? எல்லாம் மறந்து போக்கு. என்ன சும்மா இருக்க விட்டுருங்க. நான் இப்ப ஒரு மாதிரி மனசுல இருக்கேன். என்ன அதை இதையும் பேசி என்ன மறுபடியும் கோவப்படுத்தி பார்க்காதுங்க. நீங்க போங்க ரெண்டு பேரும். இல்ல எதுக்கு கேட்கணும்னா எங்களுக்கு மருமக இருக்கா இல்லையா, அதான் ஏதாவது உண்டுன்னா உங்ககிட்ட கேட்கலானே. இப்ப என்ன பிரச்சனை? நான் ஏன் போக்குல தானே இருக்கி வந்துட்டாளுவ எப்படி கலதிக்கு போட்டானே. நானே வருத்தத்துல இருக்கேன். ஒரு ஆறுதல் சொல்லலைன்னா கூட வாயை மூடிக்கிட்டு போக வேண்டியதானே. ஐயோ எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க? நாங்க நீங்க கள்ளத்துக்கு போட்டீங்கன்னு சொல்லல. நாங்க இப்போ உங்க பக்கம்தான். எனக்கு பக்கம் யாரும் வேண்டாம். எனக்கு பக்கம் அந்த ஆண்டவன் இருக்கா, அது மட்டும் போதும். உங்க வேலை என்னமோ அதை பாத்துக்கிட்டு போங்க. வந்துட்டாளுவ விசாரிக்கிறதுக்கு. பாத்தியா என்ன விட்டு வெட்டியானி? கண்டிப்பா இவ தான் கல்லதிக்கு போட்டிருப்பா. நாலு வரி கேட்டுருவனி என்ன ஆட்டம் ஆடிய பாரு. ஆமா ஆமா. பின்னவா நமக்கு எதுக்கு அடுத்த வீட்டு கதை? நம்ம வீட்டு கதையை நம்மளால பார்க்க முடியல. வா. வந்துட்டாளுவ விசாரிக்கிறதுக்கு. ச்சே, என்ன இவ்வளவு இப்படி போனாலுவ? ஏக்கா ஏன்க்கா இங்க வந்திருக்கிறிய? என்னத்த சொல்ல செல்லம்மா, நம்ம நிலைமை அந்த மாதிரி ஆகி போச்சு இல்லையா, அதான். சின்ன பொண்ணுக்கு இப்ப எப்படிக்கா இருக்கு? அவளுக்கு ஒண்ணும் சரியாகல, அவ அப்படியேதான் இருக்கியா. நீங்க எதுக்கு வருத்தப்படாதீங்க அக்கா, தெரியாம பண்ணது தானே. ஒரு என்னதுனாலும் நீங்க அதெல்லாம் காதுல இட்டுடாதுங்க. ஆமா இவ்வளவு என்ன சொல்லிட்டு போறாளுவ?
ஏதோ வரளவுமா நான் தான் தூக்கி தலையில கல்ல தூக்கி போட்ட மாதிரி எப்படி போட்டி அது போட்டேன்னு ஐடியா தாங்கன்னு கேட்கலுவேன்.
வெந்துட்டு இருக்கும்போது கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எரிய வைக்க பாக்கியாளுவ, அவ்வளோ கிடைக்கலக்கா.
வருத்தமா இருக்கு செல்லம்மா. நானே இப்படி இருக்கும்போது என்கிட்ட வந்து என்ன பேசுறேன்னு கூடவா அந்த அறிவு இல்லாம போச்சு.
அவ்வளோ அப்படிதாக்கா, அடுத்த வீட்டு கதையை கேட்டோமா சிரிச்சோமா அப்படின்னே நினைச்சிட்டு போற முடியல. அவ்வளோதான் நீங்க மைண்ட்ல ஏத்தாதுங்க. ஆமா, இப்ப சின்ன பொண்ணு எங்க?
வீட்டுலதான் இருக்கா. என் பையனும் வீட்டுலதான் இருக்கான், அதான் விட்டுட்டு வந்தேன்.
சரிக்கா, பின்ன வாங்க.
என்ன ராதிகா அமைதியா வந்து நிக்க? கூப்பிடு உங்க அம்மாவை, வீட்டுல யாரையுமே காணல.
எங்க அம்மா நான் சொல்லாம கொள்ளாமலே வந்தேன். போன வாரத்திலே 2 வாட்டி வீட்டுக்கு வரேன் வரேன்னு சொன்னேன். எங்க அம்மா எல்லாம் சமைச்சு வச்சு எடுத்து நம்ம வராம ஆயிப்போச்சு இல்லையா, அதான் இந்த வாட்டி சொல்லாமலே வரணுன்ட்டு வந்திருக்கோம். எங்க அம்மாவுக்கு நான் வர்றது தெரியாது இல்லையா, எங்கேயாவது பெருக்கிட்டு எடுத்துட்டு காணோம்.
இப்போ உன்னை பார்த்தோன்னு உங்க அம்மா துள்ளி இல்லையா குதிப்பாவ?
ஆமா, கல்யாணம் ஆகி பிள்ளை வீட்டுக்கு ஃபர்ஸ்டா வந்திருக்கா, பாக்கிறதுக்கு சந்தோஷமா தானே இருக்கா உங்களுக்கு. சரி சொல்லுங்க, நீங்க சித்திக்கு என்னதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க?
சித்திக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்லாம் அப்புறமா சொல்றேன். நீ முதல்ல உங்க அம்மாவை கூப்பிடு. அவங்க எவ்வளவு நாளா உன்னை பார்க்க ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க.
எவ்வளவுதான் குப்பைய பெருக்கி பெருக்கி போட்டாலும் மறுபடியும் அவ்வளவு பெருக்கி கொண்டு நம்ம வீட்டு முன்னாடி கொண்டு கொட்டிட்டு போறாளுவ. கேட்காம விட்டாலும் கொழுப்பு கூடிலே போகுது. இன்னைக்கு யார என்னன்னு கேட்டுட்டு விட்டுறணும்.
உங்க அம்மா பக்கத்து வீட்டு சண்டைக்கு ரெடி ஆயிட்டாவ போல இருக்கு.
எங்க அம்மா வெறும் வாய் மட்டும்தான் காட்டுவாவ, சண்டை போட அளவு தில்லுல எங்க அம்மாவுக்கு கிடையாது.
ம், அப்படியா? ம்,
எவ்வளவு வாட்டி சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, ஆனாலும் கேட்க மாட்டேங்காளுவ. எங்க பார்த்தாலும் மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்து நிக்க மாதிரி இருக்கு. அவ எங்க கூப்பிட்டா என்ன வர என்ன வந்துட்டு வரவா செய்யா, கண்ணு முன்னாடி நிக்க மாதிரியே நமக்கு தோணிட்டு இருக்கு. ஒரு நாளாவது வந்து பாத்துக்கிட்டு போகுதா?
அம்மா
நிஜம்தானா? ராதிகா மருமோனே எப்போ வந்திய?
நீங்க பக்கத்து வீட்டு சண்டை போடும்போதே வந்துட்டோம் அத்தை.
அது சண்டை ஒண்ணும் இல்ல, சும்மா சும்மா சத்தம் போட்டேன். வாங்க, ஏன் நின்னுட்டு இருக்கிறீங்க? மாப்பிள்ளை உட்கார சொல்ல வேண்டியதானே, உட்காருங்க.
உட்கார்ல அத்தை, வண்டியை கொஞ்சம் மாத்தி மட்டும் விட்டுட்டு வந்துடுறேன்.
சரி மாப்பிள்ளை விடுங்க, நம்ம காம்பவுண்ட் முன்னாடி எதுல வேணாலும் விடுங்க, யாரும் ஒண்ணும் கேட்க மாட்டாங்க. என்ன கேட்டாலும் நான் பாத்துக்கிடலாம்.
சரிங்க அத்தை.
ராதிகா எப்படி இருக்கா? நல்லா இருக்கா மக்களே?
ஆமாம்மா, நான் நல்லா இருக்கேன். என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
அங்க சந்தோஷமா தானே இருக்கியா மக்களே? உங்க அத்தைக்காரிங்க பேசியெல்லாம் இடிக்கலாம் எப்படி?
நல்லா பேசுவாங்கம்மா, எனக்கு என்னனாலும் பண்ணி தருவாங்க. நான் நல்லா சந்தோஷமா தான் இருக்கேம்மா. அண்ணன் எங்க?
அண்ணன் வேலையை போயிட்டான். நீ வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் பண்ணிட கூடாத மக்கா. நான் ஏதாவது சமைச்சு எடுத்து வச்சிருப்பேன் இல்லையா? பாரு, இன்னைக்கு ஒண்ணும் வைக்கல.
இன்னைக்கு வைக்கலன்னா நாளைக்கு வச்சுக்கலாம். ஒரு வாரம் நாங்க 2 பேரும் இங்க தான் நிக்க போறோம்.
என்னட்டு சொல்லியா ஒரு வாரமா?
சரிமாக்கா, சரிமாக்கா, நான் போய் அப்ப ஆடு மாடு கோழி என்னெல்லாம் உண்டு எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எம்மா பதறாதீங்க, இங்க தானே இருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒன்னொன்னா சாப்பிடலாம்.
இந்த செயின் யாது மக்கா? மருமக எடுத்து தந்ததா?
ஆமாம்மா, இந்த செயின் அவங்க தான் எடுத்து தந்தாங்க. காப்பு வந்து மாமா எடுத்து தந்தாங்க. என்கிட்ட எல்லாரும் நல்ல பாசமா இருக்காங்கம்மா.
அப்படியா மக்களே, அப்படியா மக்களே. ஐயோ, எனக்கு நல்லா சந்தோஷமா இருக்கு. இனி பக்கத்து வீட்டுக்காரியெல்லாம் பார்த்தாலும்னா இதே பார்த்து எப்பா என்னெல்லாம் வந்துரு கிடக்குன்னு சொல்லிட்டு பொறாமப்படிய அளவுக்கு இருக்கிய மக்கா நீ.
சரிம்மா வாங்க, உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு, வாங்கம்மா.
வா வா வா, இனி வேற என்னத்த வேலை கிடக்கு, வா மக்கா வா.
ஏக்கா பாவம் பத்தியலாக்கா, சின்ன பொண்ணு பார்க்கவே சங்கடமா இருக்கு. பாருங்க, பாவம் போல இந்த ரோட்ல வந்து படுத்து கிடக்கியா. ஏன்க்கா இப்ப சிரிக்கிறிய? அடுத்தவங்க கஷ்டத்திலேயே உங்களுக்கு அது சிரிப்பு தான் வருதா? நம்ம கூட ஒண்ணுக்குள்ள ஒன்னா எங்க போனாலும் சுத்தி திரிஞ்சவளாக அவ. அவளுக்கு இந்த ஒரு நிலைமை, நீங்க சிரிக்கிறிய. வான இழுவ, சின்ன பொண்ணுக்கு எதுவும் ஆகல, அவ நடிச்சிட்டு இருக்கியா, எனக்கு அது புரியுது. நடிச்சியாளா சின்ன பொண்ணு? இல்ல இல்ல, சின்ன பொண்ணுன்னா நடிக்கல, உண்மையிலேயே அவளுக்கு பழசெல்லாம் மறந்து போயிட்டுதான். வேணா பாரா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, உன் மாமியாரை வேணா நடிச்சு ஏமாத்து, எங்களெல்லாம் ஏமாத்த முடியாதுன்னா எழும்பா. பாத்தியான இழுவ, நான் எழும்புன்னு சொன்னா எழும்பிட்டா பாரு நம்ம சின்ன பொண்ணு. சரி சின்ன பொண்ணு, ஏமனா எதுக்கு இப்ப மறந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கியா?
என் மைனியார்கிட்ட கேளுங்க, என் நாத்து சொல்லும். என்ன நாத்து?
நாத்துவா? யார் உன் நாத்து?
என்ன இருக்குல்ல, இதான் என் நாத்து. நாத்து, நீங்க சொல்லுங்களா, நான் ஏன் மறந்தேனி? ஆ?
என்ன இழுவ, நீ நாத்துனப்ப நான் யாரு? நான் நாத்துன்னா நீங்க காத்து. வாயை மூடுங்க, பாருங்க, அவ மறந்துட்டா. இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தோஷம்தான், சின்ன பொண்ணு மறந்ததுல கூட என்ன அவ சொந்தக்காரியாதான் நினைச்சிருக்கியா. நாத்து நாத்துன்னு கூப்பிடியா? நாத்துன்னு அவ கூப்பிடியது மைனியாருக்கு அர்த்தம் இல்ல. நீ குளிச்சு பல நாள் ஆகுது இல்லையா, உன் மேல நாத்தம் அடிக்குது, அதான் நாத்து நாத்துன்னு சொல்லியா. ஓவராங்க நாட்டாதுங்க. சின்ன பொண்ணு, உனக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம இங்கோடி எல்லாம் தெரு தெருவா சுத்தி திரிஞ்சு ஊரு வம்பெல்லாம் விலைக்கு வாங்குவோம் இல்லையா, ஞாபகம் இருக்கா சின்ன பொண்ணு?
அது எப்படி நாத்து மறக்க முடியும்? கொஞ்ச நஞ்ச பிரச்சனையா நம்ம பண்ணணும், எல்லா பிரச்சனையும் பண்ணணும் இல்லையா? ஆ?
ஏய், அவளுக்கு ஞாபகம் வருதுன்னா பேசு பேசு. எத்தனை வீட்டோள்ளெல்லாம் திருடி தின்னும் சின்ன பொண்ணு. மாங்காய் தேங்காய் புளியங்காய் ஒண்ணு கூட விடாம தின்னும் இல்லையா, எல்லாம் ஞாபகம் இருக்கா?
நம்ம எங்க தின்னோம்? எல்லாம் நம்ம பக்கத்துல இருக்குல்ல இந்த அக்கா, இவையெல்லாம் வாங்கிட்டு போனாவ.
இத மட்டும் நல்லா விளாவரியா சொல்லு. சின்ன பொண்ணு, வர்க்கீஸ் அண்ணனை கூட நீ பேசுனதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
என்ன நாத்து, உங்க அண்ணனோட நான் ஏன் பேச போறேன்? சும்மா இருங்க.
ரெண்டு பேரும் இப்படியே ஊரு ஊரா சுத்திட்டு திரியுங்க. ரெண்டு பேரும் இப்படி வீடு வீடா சுத்திக்கிட்டு திரியுங்க. நல்லா இருக்கு. வீட்டுல ரெண்டு மைனியர் வந்திருக்காளுவ.
ஆமா, இவ ரெண்டு பேருக்கும் அதுதான் வேலையே.
இல்லத்த வீட்டுக்கு வரலன்னு தான், அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. வீட்டுல வந்திருக்க எங்க ரெண்டு பேரையும் பார்க்க மாட்டீங்களோ? என் பிள்ளை அங்க பசியில கிடந்து துடிக்க. உடனே வாங்க ரெண்டு பேரும். அதை விட்டுட்டு இருக்காளுவ நடு ரோட்லையும். இழுவ நல்ல ஒரு கல்லா இடம் போட்டு தள்ளிடுவோம்.
அந்த பாட்டி ஏன் திட்டிட்டு போகுது உங்களை?
பாட்டி இல்லைன்னா அது என் மாமியாரு. ஏன் சின்ன பொண்ணு இப்படி பாடாப்படுத்தியா?
நாத்து, இந்த ஆன்ட்டி என்ன திட்டுது.
நீ வருத்தப்படாத சின்ன பொண்ணு, அந்த ஆன்ட்டி கொஞ்சம் அப்படிதான். இது நான் ஆன்ட்டியா? ஆமா, அவ சின்ன பொண்ணு, நீங்க அவளுக்கு ஆன்ட்டி தான் இனிமேல.
நாத்து வாங்க நாத்து, நம்ம நம்ம வீட்டுக்கு போலாம். எங்க அம்மா தேடிட்டு இருப்பாங்க.
சரி சரி சரி, நீ வருத்தப்படாத, நான் உன்னை உங்க வீட்டுல கொண்டு விடட்டா? ஏக்கா, நான் அப்படியே சின்ன பொண்ணை வீட்டுல கொண்டு விட்டுக்கிட்டு அப்படியே வாரேன். நீங்க சமைச்சு கிமைச்சு வைங்க, சரியா? என்ன இழுவ, என் தலையில என்ன இழுச்சு வாங்கி எழுதியா ஒட்டி இருக்கு? அத வேற என்ன சொல்லியா காட்டணும். என்னக்கா நீங்க போங்க, நான் வாரேன். வா சின்ன பொண்ணு, வீட்டுக்கு போலாம்.
ஆ சரி நாத்து, வாங்க.
ஏதாவது பிளான் பண்ணி சமைக்கிறதுல இருந்து எஸ்கேப் ஆயிருவா. நான் ஒரு லூசு மாதிரி இவ்வளோட்ட மாட்டிக்கிட்டு இருந்த பாடா படியேன்.
கார்த்திக் சுகன்யா இவங்க 8ஆம் தேதி இவங்களோட திருமண நாளை கொண்டாடுறாங்க. Wish happy wedding anniversary. இவங்களை விஷ் பண்ணுறவங்க மதி, அமுதா, ஜெயா, கற்பகம், சரண்யா மற்றும் விஜி. இவங்களோட சேர்ந்து இவங்களை நாமும் வாழ்த்துவோம். அதே போல் சனிக்கிழமை பர்த்டே கொண்டாடின Karthik, Elizabeth, Israel, wish you many many more happy returns of the day. இன்னைக்கு தங்களோட வெட்டிங்கை கொண்டாடுற Vinutha Prasad and Sathya Maharaj, happy wedding anniversary.
Friends எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.